Welcome friends, Baakiyalakshmi serial இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். கோபியை தேடி இப்போ போலீஸ் வந்துடுறாங்க. உங்களுக்கு பாக்கியலட்சுமி தெரியுமா? அவங்க உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட ரெஸ்டாரண்ட் ஆர்டரில் நீங்கள் கெட்டுப்போன கறியை கலந்துட்டதா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட ராதிகாவோட அம்மா, அந்த பாக்கியா சரியான பொய்க்காரி, அந்த குடும்பமே சரியான பொய்க்கார குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்காக எங்கள் மாப்பிள்ளைலாம் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டுலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பேசுகிறதா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோபியை கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் என்ன விசாரிக்கிறதா இருந்தாலும் இங்கே வச்சு விசாரிங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு கோபி. நாங்கள் எங்கே வச்சு விசாரணை பண்ணணும் நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேணாம் சார் அப்படின்னு சொல்கிறாரு போலீஸ்காரர். செல்வியும் பாக்கியாவும் அவங்க வீட்டு வாசல்ல நின்று இங்கே நடக்கிறத பார்க்குறாங்க. கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டு அங்கே நின்று பார்க்கறத பாருங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க ராதிகாவோட அம்மா. பக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பாக்கியாட்ட, என்ன பாக்கியா போலீஸ்லாம் வந்திருக்கு கோபி சாரை கூட்டிட்டு போறதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. செல்வி சொல்றாங்க, எங்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியாது, நாங்க வேடிக்கை தானே பாக்குறோம், அந்த மாதிரி நீங்களும் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. செழியன் இப்ப அங்க வந்துடுறாரு. என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு வேகமா அவங்க அப்பா கிட்ட போய் விசாரிக்கிறாரு. கோபி செழியன்ட்ட உங்க அம்மா தான் என் பேர்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்றாரு. வேகமா பாட்டிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்றாரு செழியன். ராதிகாவோட அம்மா போலீஸ்காரங்கிட்ட, என்னோட பையனுக்கு கமிஷனரை ரொம்ப நல்லாவே தெரியும், அவன் ஒரு ஃபோன் கால் போட்டான்னா அவங்க வேலையெல்லாம் காலி ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க யார்கிட்ட சொல்றதா இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு போலீஸ்காரர். இப்போ கோபியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. செழியன் இப்போ வழக்கம் போல கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அப்பா பண்ணது தப்புதாமா, ஆனா அதுக்காக நீ போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்க கூடாதுமா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டா பாக்கியாவுக்கு கோபம் வந்துருது. நீ என்ன பேசுறேன்னு புரிஞ்சு பேசுறியா அப்படின்னு கேக்குறாங்க. அன்னைக்கு பிரியாணி ஆர்டர்ல உங்க அப்பா கெட்டு போன கறியை கலந்தாங்களே, அதை சாப்பிட்டு யாருக்காவது உயிர் போயிருந்தா என்னடா பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. அன்னைக்கு நீயும் வந்து ரெஸ்டாரண்ட்ல வந்து பார்த்தல, எல்லா ஆட்களும் எவ்வளவு கோபமா இருந்தாங்க, ரெஸ்டாரண்ட்டை அடிச்சு நொறுக்கி இருந்தாங்கன்னா என்னடா பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. அன்னைக்கு யாரோட உயிராது போயிருந்துச்சுன்னா என்ன பிடிச்சி ஜெயில போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. ஆனா நீ இந்த மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணுமா அப்படின்னு சொல்றாரு செழியன். எழில் அமிர்தா ரெண்டு பேருமே இப்போ அவங்க வந்துடுறாங்க. நீ பண்ணதுதாம்மா கரெக்டா இருந்தாலும் உள்ளே கிடக்கட்டுமா அப்படின்னு சொல்றாரு எழில். தான் ஆடாட்டினாலும் தன்னோட தசை ஆடுன்ற மாதிரி ஈஸ்வரிக்கு கோபி மேல இன்னும் பாசம் இருக்கதான் செய்யுது. பாக்கியாட்ட சொல்றாங்க, கோபி பண்ணது தப்புதான் பாக்கியா, அதுக்காக அவனை நீ எவ்வளவு வேணாலும் திட்டு, நான் வேணான்னு சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீ போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்க கூடாது பாக்கியா அப்படின்னு சொல்றாங்க. என்ன பாட்டியா இருந்தாலும் உங்களை பிடிச்சி ஜெயில தள்ளினாரு, இப்ப அந்த ஆள் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே உங்களுக்கு பாசம் வந்துருச்சா அப்படின்னு கேக்குறாரு எழில். இன்னும் நாலஞ்சு கம்ப்ளைண்ட் சேர்த்து கொடுமா, அந்த ஆள் வெளியிலே வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு எழில். அதை கேட்ட செழியனுக்கு கோபம் வந்துருது. நீ எப்பனாலும் என்னைக்கிட்ட அப்பா பக்கம் நின்றுருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. ஆனா அதை தெரிஞ்சும் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி உனக்கு பட வாய்ப்பு வாங்கி கொடுத்ததே அவர் தான் அப்படின்னு சொல்றாரு. நீ என்ன சொல்ற செலியா அப்படின்னு ஜெனி கேக்குறாங்க. அந்த ப்ரொடியூசர் அப்பாவுக்கு தெரிஞ்சவர், அவர்கிட்ட கெஞ்சி இந்த சாருக்காக அப்பா தான் வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு செழியன். நீ பெருசா அம்மா மேல அக்கறை இருக்கிற மாதிரி எல்லாம் பேசாதடா அப்படின்னு சொல்றாரு செழியன். அம்மாவை உன்னோட படபூஜைக்கு வரவேணா நீ தானே சொன்ன, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு செழியன் கோபப்படுறாரு.
எழில் சொல்றாரு, பட பூஜை அப்பதான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது, அந்த தியாகி கோபினால தான் எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த ஆள் என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா? ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி அம்மாவை இந்த பட பூஜைக்கு வரக்கூடாதுன்னு அவரை வச்சு சொல்ல வச்சாருடா அப்படின்னு சொல்றாரு. ஐயோ கேண்டா அந்த ஆள் அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற அப்படின்னு கோபப்படுறாரு எழில். அதை கேட்ட பாக்கியா அதிர்ச்சியாய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. எப்படியோ ராதிகா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கோபியை கூட்டிட்டு வர மாட்டாங்க. ராதிகாவோட அம்மா அவங்க அண்ணனோட ரெக்கமெண்டேஷன் வச்சு கண்டிப்பா கோபியை வெளியே எடுத்துருவாங்க. ஆனா கோபி அதுக்கப்புறமும் திருந்தாம பாக்கியாவை பழி வாங்கணும் அப்படின்னு ஏதாவது செய்யதான் போறாரு. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.